வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை தென்னை. இந்த தென்னை மரத்தினுடைய தாவரவியல் பெயர் கோக்கஸ் நியூசிஃபெரா, குடும்பம் அரிகேசி. ஆங்கிலத்துல வந்து இதைய கோகனட் அப்படின்னு சொல்றோம். கொழுப்பை கரைக்கக்கூடியதுதான் இந்த தேங்காயினுடைய வேலை. தேங்காயில் இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட் வந்து உடல் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்குது. இதனால உடல் எடை குறையுது. தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய புரதச்சத்துக்கு இணையான புரதச்சத்து இந்த இளநீர்ல இருக்கு. தென்னையினுடைய வேரிலிருந்து குருத்து வரைக்கும் எல்லா பகுதிகளுமே மருத்துவ குணம் நிறைஞ்சதுதான். ஆண்மையை பெருக்கணும் அப்படின்னா கொப்பரை தேங்காய் அதிக அளவுல எடுத்துக்கணும். இந்த தேங்காயில புரதச்சத்து, மாவுச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு போன்ற தாதுப்புக்களோட வைட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ், நார்ச்ச சத்துக்கள் போன்றவை உடலை இயக்க தேவையான அளவு சத்துக்கள் வந்து இந்த தேங்காயில இருக்கு. தேங்காய் பால் வந்து உடல் வலிமைக்கு நல்லது. தேங்காய் எண்ணெய் சித்த மருத்துவத்துல நிறைய மருந்து செய்ய பயன்படுது. இது வந்து தீக்காயம், புண் இவற்றை குணமாக்குது. கூந்தல் வளர்ச்சிக்கு நல்ல டானிக்கா இருக்கு. தேமல், படை, சிரங்கு நோய்களாக்கு தயாரிக்கக்கூடிய களிம்பு பொருட்கள்ல இந்த தேங்காயினுடைய சேர்மம் அதிக அளவுல காணப்படுது. மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய அதிக உதிரப்போக்க இந்த தென்னை மரத்துல வேர்லிருந்து எடுக்கப்படக்கூடிய சாறு நல்ல மருந்தா பயன்படுது. வெள்ளைப்படுதலுக்கு தென்னம் பூ வந்து ஒரு நல்ல மருந்து. தேங்காய் சரட்டை தயாரிக்கப்படக்கூடியது ஒரு விதமான எண்ணெய் அந்த சரட்டையிலிருந்து தயாரிக்கப்படுது. அந்த எண்ணெய் வந்து தோல் வியாதிகளை குணப்படுத்துது. மூலம், இரத்த மூலம் போன்ற நோய்களுக்கு தென்னங்குருத்திலிருந்து மருந்து தயாரிக்கப்படுது. தேங்காயில் இருக்கக்கூடிய கார்பிக் ஆசிட், லூரிக் ஆசிட் வந்து உடல் எடையை குறைக்க உதவுது. கொழுப்பை கரைச்சு உடலுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அது மட்டுமல்ல, இது வைரஸ் பாக்டீரியாக்களை எதிர்க்கக்கூடிய தன்மை இந்த தேங்காய் எண்ணெய்க்கும் தேங்காய்க்கும் இருக்கு. நன்றி, வணக்கம்.